அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, கடந்த நாட்களில் நாம் தவக்காலத்தை துவங்கி இருக்கின்றோம். பல்வேறு பக்தி முயற்சிகளையும் தியாக முயற்சிகளையும் தான தர்மங்களையும் நாம் செய்து கொண்டு வருகிறோம். இந்த நேரத்தில் நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் தவக்காலத்தை குறித்து நமக்கு கூறிய அறிவுரை, ஆசி உரையை நாம் இந்த காணொளியில் காண்போம், கேட்போம், அதன்படி நடக்க முயற்சி எடுப்போம். தவக்காலத்தில் நீங்கள் விரும்பியதை உண்ணுங்கள். தியாகம் வயிற்றில் அல்ல, மாறாக இதயத்தை சார்ந்தது. சிலர் மாமிசம் உண்பதை தவிர்க்கிறார்கள். ஆனால் உடன் பிறந்தோருடனும் உறவினருடனும் பேசுவதில்லை, பெற்றோர்களை சந்திப்பதுமில்லை, அவர்களது தேவைகளை பொருட்படுத்துவதும் நடைமுறைப்படுத்துவதும் இல்லை, தேவையில் உள்ளோருடன் உணவை பகிர்வதில்லை, குழந்தைகளை அவர்களுடைய தந்தையை பார்க்கவும் தாத்தா பாட்டி தங்களுடைய பேர குழந்தைகளை பார்க்கவும் அனுமதிப்பதில்லை. மற்றவர்களுடைய வாழ்க்கையை விமர்சிக்கிறார்கள், மனைவியை அடிக்கிறார்கள். ஒரு மாமிச துண்டு உங்களை நல்லவராகவும் ஒரு மீன் துண்டு உங்களை புனிதராகவும் மாற்றப்போவதில்லை. ஆகையால் மனிதருடன் உறவாடுவதன் மூலம் கடவுளுடன் ஆழமான உறவை ஏற்படுத்த விழையுங்கள். குறைந்த ஆணவத்தோடும் மிகுந்த தாழ்ச்சியோடும் வாழ்வோம்.
அழைக்குதே உன்னை கல்வாரி அன்பு, அறிந்து வா உடனே. அழைக்குதே உன்னை கல்வாரி அன்பு, அறிந்து வா உடனே. தேவன் தம்மையே நமக்காய் தந்த தியாக காட்சி காண அழைக்குதே உன்னை கல்வாரி அன்பு, அறிந்து வா உடனே.